அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் இன்னொரு பஞ்சமி திதி நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சென்ற பஞ்சமி திதியில் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தேன். அதை நிறைய பேர் போய் பார்த்தீங்க, நிறைய கொமெண்ட்ஸும் கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி எல்லோருக்கும். உங்கள் எல்லோருக்கும் அன்னை வாராகியின் முழு ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்பதே எனது ஆசை. இப்போ இந்த பஞ்சமியில் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போவது அபிராமி அந்தாதியில் அன்னை மகாவாராகி. இந்த அபிராமி அந்தாதிங்கிறது எல்லோரும் அறிந்தது, நூறு பாடல்கள் உடையது. அந்த நூறு பாடல்களுமே ஒரு ஒரு பாடலுமே ஒரு ஒரு காரியத்தை உங்களுக்கு சித்தி செய்து தரக்கூடிய வல்லமை உடையது. நம்முடைய அபிராமி பட்டர் பாடியதாகும். அந்த அபிராமி அந்தாதியிலிருந்து பாடல் ஐம்பதும் பாடல் எழுபத்தி ஏழுமானது அன்னை வாராகிக்கு பாடக்கூடிய பாடலாகும். அந்த பாடலின் அர்த்தங்களை முதலில் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு பின்பு இந்த காணொளிய இறுதியில் அந்த இரண்டு பாடலையுமே கோர்த்து உங்களுக்காக நான் பாடியுள்ளேன். அதை எழுத்தின் வடிவிலும் உங்களுக்கு தருகின்றேன். அதை எழுதி நீங்களும் அன்னைக்கு பாராயணம் செய்யலாம். நிறைய பேருக்கு வந்து சன்ஸ்கிருதம்ல அன்னையை வந்து ஆவாகனம் செய்யற மந்திரங்கள் சொல்றது கஷ்டமா இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இந்த அபிராமி அந்தாதியில் வரும் இந்த இரண்டு பாடல்களையுமே கோர்த்து நான் பாடியது போல அவளுக்கு பாடி அவரை வரவழைக்கவும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது அம்மா வந்து அமர செய்வதற்கு இந்த இரண்டு அபிராமி அந்தாதி பாடல்களையும் நீங்கள் அன்னை வாராகிக்கு எல்லா பஞ்சமி நாட்களிலும் மற்றும் தினமும் பயன்படுத்தி அவளை அழைக்கலாம். அன்னையின் காட்சியை காண வைக்கக்கூடிய பாடலே ஐம்பதாவது பாடல். எழுபத்தி ஏழாவது பாடலானது பயம் நீக்கும் பாடலாகும். இப்போ அந்த பாடலுடைய அர்த்தங்களை முதலில் பார்ப்போம், பின்பு பாடலையும் பார்ப்போம். பாடல் ஐம்பதானது அன்னையின் திருக்காட்சியை காண ஆசைப்படுவோர் இந்த ஐம்பதாவது பாடலை அவளுக்கு பாடலாம். இதனுடைய விளக்கமாவது, அம்மா அபிராமியே, நீயே உலக நாயகி, பிரம்ம சக்தியும் விஷ்ணு சக்தியும் நீயே ஆவாய். நீயே ஒய்யாரமாக ஐவகை மலர் அம்புகளை கையில் ஏந்துபவள். சம்பு சக்தி சங்கரி எழிலுடையாள் நாகபாணி மாலினி உலகை காக்கும் வாராகி சூலி மாதங்கி முனிமகள் என்றெல்லாம் பல வடிவங்களை கொண்டுள்ளவள் நீயே. ஆதியானவளும் நீயே. ஆகவே உன்னுடைய திருவடியே நாங்கள் வணங்குகின்றோம். அதுவே எங்களுக்கு மிக பெரிய பாதுகாவலாகும்.
அம்மா நேரில் தோன்றுக. இதுவே இந்த பாடலின் அர்த்தமாகும். ஐம்பதாவது பாடலையும் எழுபத்தி ஏழாவது பாடலையும் ஒன்றாக சேர்த்து காணொளியின் இறுதியில் நான் பாடியுள்ளேன். அதை எழுதி நீங்களும் பாராயணம் செய்யலாம். இதில் வரக்கூடிய எழுபத்தி ஏழாவது பாடல் அச்சம் தீர்ப்பதாகும். அச்சத்தை அறவே விலக்கிவிடும் பாடலாகும். இந்த பாடலுடைய விளக்கமானது, அபிராமி உன்னை பைரவர் வணங்கக்கூடிய பைரவி பஞ்சமி பாசத்தையும் அங்குசத்தையும் உடைய பாசாங்குசை ஐவகை மலர் அம்புகளையுடைய பஞ்சபாணி வஞ்சகரின் உயிரை மாய்த்து அவர்கள் இரத்தத்தை குடிக்கின்ற மேலான சண்டி மகா காளி ஒளி வீசும் கலை பொருந்திய வைரவி சூரிய சந்திர மண்டலத்தில் உள்ளோர்க்கும் மண்டலி சூலத்தையுடைய சூலி உலகளந்த வாராகி என்றெல்லாம் அடியார் பல்வேறு நாமங்களை சொல்லி உம்மை வணங்குகின்றனர். குற்றமற்ற வேதங்களிலும் நின் திருநாமங்கள் இவ்வாறு கூறப்பட்டு இருக்கின்றன. அதையே அடியார்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி வாழ்த்தி வணங்கி வழிபடுகின்றனர் உன் திருவடியை. இதுவே இந்த பாடலின் அர்த்தமாகும். முடிந்தால் எழுதி வைத்து நீங்களும் இதை சொல்லி அவளை அழைத்து அமரச் செய்து அவளிடம் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி சரணடையலாம். இப்பொழுது அந்த முழு பாடலை, இரண்டு பாடலையும் அழகாக கேட்டு இந்த பஞ்சமியில் மகிழ்வோம். நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி ஷியாமளை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி சுகநாயகி ஆதி உடையாள் சரண் அரண் நமக்கே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சகர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வாராகி என்றே செய்ரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. இதுவரையில் அபிராமி அந்தாதியில் நம் அன்னை வாராகியை பற்றிய பாடல் வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த பாடலும் உங்களுக்கு அன்னையை இன்னும் அருகாமையில், அன்னைக்கு அருகாமையில் செல்வதற்கு உங்களுக்கு பயனளிக்கும் என்று நம்பி அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். பஞ்சமி நாளில் அன்னை வாராகி எல்லோருக்கும் அவளுடைய திருக்கரங்களால் ஆசீர்வாதம் பண்ணி அவளுடைய அந்த கருணை பார்வையால் உங்கள் எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.